Aswesuma சம்பந்தமாக புதிய பல விடயங்களோட இன்று உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். அஸ்வெசும சம்பந்தமான புதிய பல விடயங்கள், அதாவது அஸ்வெசும யார் யாருக்கான திட்டங்களை அதிகரித்திருக்கின்றது, அது எவ்வளவு மில்லியன் திட்டங்கள், ஏற்கனவே இருந்த தொகைகளை விட எவ்வளவு அதிகரித்திருக்கின்ற போன்ற விவரங்களை நாங்கள் இந்த காணொலியில விரிவாக பார்க்க போகின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக அரசாங்கத்துக்கு வறுமை பகுப்பாய்வு மையம் செப்பா சிஇபிஏ என்ற ஒரு நிறுவனம் வெளியிட்ட சிறப்பான கருத்து, அதாவது அஸ்வெசும சம்பந்தமாக செப்பா, அதாவது வறுமை பகுப்பாய்வு மையம் என்பன ஒரு ஆய்வு செய்து அது வெளியிட்ட சிறப்பான கருத்து அனைத்தையும் இந்த காணொலியில தொகுப்பாக நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இறுதி வரை நீங்கள் காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த செபா என்ற நிறுவனம் என்ன அஸ்வெசும திட்டம் சம்பந்தமான பகு ஆய்வு செய்திருக்கின்றது, என்ன கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றது, அரசாங்கத்துக்கு அது எவ்வாறான அறிக்கைகளை முன்வைத்திருக்கின்றது என்பது போன்ற காணொலிகளை காணொலிகள் விடயங்களை நீங்கள் விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். எமது காணொலிக்கு புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை பார்ப்பதற்கு ஆர்வமாக ஆர்வம் உள்ளவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆக்கபூர்வமான கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை பெல் ஐக்கானை அழுத்தி ஓல் என்ற அந்த பட்டனையும் அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து நாங்கள் விரிவான அஸ்வெசும சம்பந்தமான புதிய தகவல்களோட தகவல்களை பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், ஒரு சில தினங்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்தில் இலங்கையினுடைய நிதி அமைச்சரும் ஜனாதிபதியுமாகிய அனுரா குமார திசாநாயக்காவால் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டம், அதாவது Budget என்பது அறுதி பெரும்பான்மை வாக்குகளால் வெற்றி அடைந்திருக்கின்றது. அதாவது விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த அந்த Budget, பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட அந்த வரவு செலவு திட்டம் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை விட அதிக பெரும்பான்மைகளால வெற்றி பெற்றிருக்கின்றது. எனவே நாங்கள் ஏன் இதை சொல்ல வருகின்றோம் என்று சொன்னால், அந்த அனுரா குமார திசாநாயக்க இரண்டு கிழமைகளுக்கு முன்னர் கூறிய அஸ்வெசும சம்பந்தமான பயனாளிகளுக்கு கொடுக்க வேண்டிய அதிகரித்த அனைத்து கொடுப்பனவுகளுக்கும் ஒரு அங்கீகாரத்தை பாராளுமன்றம் கொடுத்திருக்கின்றது. அதாவது நீங்கள் சொன்னதை நிறைவேற்றுங்கள் என்ற மாதிரி. அதே அனுரா குமார திசாநாயக்கா கர்ப்பிணிகள் சம்பந்தமாக மற்றும் வறுமை கோட்டுக்குட்பட்டவர்கள் சம்பந்தமாக, சதோசாவர் கொடுக்கின்ற பொருட்கள் சம்பந்தமாக, முதியோர்கள் சம்பந்தமாக, பாடசாலைகளுடைய பெற்றோரை இழந்து கல்வி கற்கின்ற மாணவர்கள் சம்பந்தமாக, தரமைந்து புலமை பரிசல் பரீட்சை பெற்ற மாணவர்கள் சம்பந்தமாக, கர்ப்பிணிகள் சம்பந்தமாக, சிறுநீரக நோயாளிகள் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக, வறுமை கோட்டுக்குட்பட்ட வருமானம் குறைந்த குடும்பங்களில் இருக்கின்ற முதியோர்கள், எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோர்கள் சம்பந்தமான ஏற்கனவே இருந்த கொடுப்பனவுகளை விட அதிகரித்த கொடுப்பனவுகள் வழங்குவதற்கான முன் யோசனைகளைத்தான் இரண்டு கிழமைக்கு முன்னர் பாராளுமன்றத்தில் அந்த பட்ஜெட்டில் அவர் கூறியிருக்கின்றார். அந்த Budget இன்று இன்னும் அந்த Budget தான் ஒரு சில தினங்களுக்கு முன்னர் வெற்றி வாகை சூடியிருக்கின்றது, அதாவது வெற்றி இருக்கின்றது. அதாவது பாராளுமன்றத்தினுடைய வாக்கெடுப்புகளில மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வாக்குகளால வெற்றி ஈட்டி அந்த கன்னி Budget வெற்றி ஈட்டி அவர் சொன்னவற்றை நிறைவேற்றுவதற்கான ஒரு அதிகாரத்தை வழங்கி இருக்கின்றது, அங்கீகாரத்தை. எனவே அனுரகுமார திசாநாயக்கா சொன்ன அனைத்தும் இனி அடுத்த சில நாட்களிலேயோ வாரங்களிலேயோ அல்லது அடுத்த சில மாதங்களிலேயோ அநேகமாக ஏப்ரல் மாதத்தில் அதற்கு முன்னரோ அதற்கான அந்த செயற்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும். அந்த அதிகரித்த கொடுப்பனவுகள் மக்களுக்கு கிடைக்கும். இது சம்பந்தமான விரிவான விளக்கங்களை நாங்கள் பார்ப்போம். அஸ்வெசும சம்பந்தமாக புதிய Budget பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது, பெரும்பான்மை வாக்குகளால் வெற்றியிட்டிருக்கின்றது. எனவே இதுல பல நன்மைகளை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். குழந்தைகள் உள்ள குடும்பங்கள், அதாவது குழந்தைகள் கொண்ட உள்ளடக்கிய இல்லங்களை கொண்ட, அதாவது பெற்றோர்களை இழந்த குழந்தைகளை உள்ளடக்கிய இல்லங்களுக்கு, குழந்தைகளை உள்ள பெற்றோர்களை இழந்த இல்லங்களுக்கு ஆயிரம் மில்லியன் ரூபாய்களை ஒதுக்கி இருக்கின்றார்கள். இந்த ஆயிரம் ரூபாய் மில்லியன் ரூபாய் ஏன் ஒதுக்கி ஒதுக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால், குழந்தைகளுடைய எதிர்காலம், குழந்தைகளுடைய எதிர்காலத்திலே அவர்களை ஒரு நாட்டினுடைய தலை சிறந்த தூண்களாக அல்லது எதிர்கால சிற்பிகளாக, வர எதிர்காலத்தினுடைய நாட்டை கட்டியெழுப்புபவர்களாக மாற்றுவதற்கு குழந்தைகள் தான் குழந்தைகளைத்தான் அவர்கள் அவர் முன் முதன் முதலாக முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார். எனவே இந்த குழந்தைகளை இலக்கு வைத்துத்தான் இந்த உதவி திட்டங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது குழந்தைகளுக்கு மாதந்தோறும் ஒவ்வொரு குழந்தைகளும் அவர்களுடைய பெயர்களில் இரண்டாயிரம் ரூபாய் வைப்பிலிடப்படும். அந்த வைப்பிலிடப்படுகின்ற தொகைகள் அவர்கள் எதிர்காலத்தில் ஒரு குறித்த வயதுக்கு மேலே அவர்கள் வருகின்ற போது அது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய முதலீடாகவும் பலமாகவும் இருக்கும். பெற்றோர்களை இழந்த குழந்தைகள் அந்த இல்லங்களை விட்டு வெளியேறுகின்ற போது அவர்களுக்கு ஒரு அத்திவாரமாக பலமாகவும் அது அமையும் என்று சொல்லித்தான் அருணா குமார் திசாநாயக்க இந்த திட்டத்தை முன்வைத்திருக்கின்றார். ஒரு சிறப்பான யோசனை, இதுவரை முன்வந்த அரசாங்கங்களை விட சிறப்பான யோசனை. இதை விட அந்த குழந்தைகளை பராமரிப்பவர்களுக்கு மூவாயிரம். அந்த பராமரிப்பவர்களுக்கு ஏன் மூவாயிரம் என்று சொன்னால், அது அவர்கள் அந்த பராமரிப்பு சேவைகளை வாங்கி அந்த குழந்தைகளுக்கான உணவுகள், போசாக்கான உணவுகள், சத்துணவுகள், அவர்களுடைய உடைகள் அப்படியானவற்றை அந்த இல்லங்களில் அவர்களுக்கு வழங்கும். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் மூவாயிரம். அதாவது நாங்கள் திரும்ப சொல்றோம், ஒரு குழந்தைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மாதாந்தம் வைப்பிலிடப்படும். அதை விட ஒவ்வொரு குழந்தைக்கும் மாதம் மாதம் மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும். இவ்வாறு எத்தனை குழந்தைகள் அந்த இல்லங்கள் இருக்கிறார்களோ அத்தனை குழந்தைகளுக்கு மொத்தமாக வழங்கப்படும். அந்த அந்த தொகைகளை வைத்துக்கொண்டு அந்த இல்லங்களை சிறப்பாக அந்த இல்ல நடத்துனர்கள் செயற்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. நல்ல ஒரு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். நடைமுறைப்படுத்தப்படுவதற்கான காலங்கள் இன்னும் சில காலங்கள் இது இருக்கின்றது, எதிர்பார்த்து காத்திருங்கள். ஆஹ் எனவே ரெண்டாயிரம் மூவாயிரம் என்று சொல்லி மொத்தமாக ஐயாயிரம் ஒரு குழந்தைக்கு மாதாந்தம் வழங்கப்பட போகிறது.
மேலும் இந்த வரவு செலவு திட்டத்தில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அடுத்த நம்மை சிறுநீரகம் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். இந்த சிறுநீரக சிறுநீரக நோய் என்று சொல்கின்ற போது அதற்குள் பல நோய்கள் உள்ளடங்கப்படுகின்றது. அதாவது நிறம், அதாவது கண் பார்வையற்றவர்கள், கண் பார்வையற்றவர்கள், அதாவது நாட்பட்ட நோய்கள் உடையவர்கள், முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்டவர்கள், இவ்வாறு பல நோய்களை நோய்கள் அதுக்குள்ள உள்ளடங்கும். நாட்பட்ட நோய்கள், மாற்ற முடியாத நோய்களை உடையவர்களுக்கு அவர்களுக்கும் அந்த மருந்துகள் வாங்குவதற்கான, உணவுகள் வாங்குவதற்கான ஒரு உதவித்தொகையாக வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த சிறுநீரக நோயாளிகளுக்கு இதுவரை காலமும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டு வந்திருக்கின்றது. இனி வருகின்ற காலங்களிலே அது பத்தாயிரம் ரூபாய் வரை உயர்த்தப்பட்டிருக்கின்றது. அதாவது இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மேலதிகமாக கொடுக்கப்பட்டு பத்தாயிரம் ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. எனவே ஒரு சிறப்பான திட்டம். இரண்டு கிழமைக்கு முன்னர் Budget டில் வைக்கப்பட்ட திட்டம் தற்போது ஒரு சில தினங்களுக்கு முன்னர் Budget நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது, அங்கீகாரம் கிடைத்திருக்கின்றது. இது கூட ஏப்ரல் மாதத்துக்கு முதல் கொடுப்பதற்கான அந்த ஒரு பலத்தையும் ஒரு அதிகாரத்தையும் அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கின்றது. அதே சமயம் குடும்பங்களில் உள்ள மூத்த குடிமக்கள், அதாவது முதியோர்கள், ஒவ்வொரு குடும்பத்திலும் மூத்தோர்கள், அதாவது அஸ்வெசும பெறுகின்ற பயனாளிகள், அஸ்வெசும பயனாளிகளை உள்ளடக்கிய குடும்பங்களில மூத்தோர்கள் இருப்பார்கள், முதியவர்கள் இருப்பார்கள். அஸ்வெசும பய பயனாளிகள் அல்லாத குடும்பங்களிலும் இது பொருத்தமாக இருக்கும். எனவே எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோர்களுக்கான உதவித்தொகை இதுவரை காலமும் மூவாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருந்தது. இந்த மூவாயிரம் ரூபாய் வழங்கப்பட்ட இந்த மூவாயிரம் ரூபாய் தற்போதைய பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்ட யோசனையில நிதியமைச்சரும் இலங்கை ஜனாதிபதியும் ஆகிய அனுரா குமார திசாநாயக்கா ஐயாயிரம் ரூபாய் வரை உயர்த்தி இருக்கின்றார். மூவாயிரம் ரூபாவாக இதுவரை வழங்கப்பட்ட அந்த முதியோர்களுக்கான உதவித்தொகை இரண்டாயிரம் ரூபாய் மேலதிகமாக அதிகரிக்கப்பட்டு மொத்தமாக ஐயாயிரம் ரூபாவாக மாதந்தோறும் அவர்கள் எடுப்பதற்கான ஒரு முன்மொழிவுகளை அவர் இரண்டு வாரங்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கின்றார். அது சில தினங்களுக்கு முன்னர் பெரும்பான்மை வாக்குகளை பெற்று அந்த பாதீடு வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இது ஒவ்வொரு மாதம் இருபதாம் தேதி கொடுக்க கொடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு எழுபது வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொரு வயது முதியவர்களும் முதியோர்களும் மாதந்தோறும் இனி ஐயாயிரம் ரூபாயை பெற்றுக் கொள்வார்கள். அவர்களும் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு ஓரளவுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். ஏனென்றால் முதியவர்களுக்கு தேவைகள் பல உண்டு. உணவிற்கு, உடையிற்கு, உறையில் தேவை. எனவே பல முதியவர்கள் வீடற்று வீதிகளில் வசிக்கின்றார்கள். எனவே இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு அவர்களுக்கு ஏதாவது ஒரு பயனுள்ளதாக அமையும் என்பது அரசாங்கத்தினுடைய நல்ல திட்டமாக காணப்படுகின்றது. புதிய அரசின் கன்னி வரவு செலவு திட்டம் Budget என்று சொல்கின்ற பாதீடு பல நன்மைகளை உள்ளடக்கி இருக்கின்றது. மேலும் தற்போது முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் ஒரு முடிவான திட்டமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால் அது பாராளுமன்றத்திலே அனுமதி கிடைத்திருக்கின்றது.
நூற்றி ஐம்பத்தைந்து வாக்குகளால வெற்றி அடைந்திருக்கின்றது. வெறும் நாற்பத்தி ஆறு வாக்குகள் எதிராக அளிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டுக்கும் இடையில நூற்றி ஒன்பது வாக்குகளால அறுதி நூற்றி ஒன்பது மேலதிக வாக்குகளால அந்த Budget நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக காணப்படுகின்றது. எனவே வருமானம் குறைந்த மக்களுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்பட இருக்கின்ற உதவித்தொகைகளை அதிகரித்து அந்த அந்த பட்ஜெட்டில் கூறப்பட்ட அனைத்து உதவித்தொகைகளும் இன்னும் சில நாட்களிலேயோ வாரங்களிலேயோ மாதங்களிலேயோ அந்த வறுமைப்பட்ட குடும்பங்களுக்கு சென்றடையும் என்பதில் சந்தேகங்கள் இருக்காது. மேலும் பெரும்பான்மை பலத்துடன் இந்த அரசாங்கம் இந்த வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறதன் காரணமாக இந்த அதிகரிப்புக்கு முன் யோசனையாக முன்னர் வைக்கப்பட்ட போதும் அது முடிந்த முடிவாக தற்போது பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களால் அளிக்கப்பட்ட வாக்குகள் வாக்குகளால் வெற்றி கிடைத்திருக்கின்றது. எனவே இந்த அஸ்வெசும திட்டத்தின் பற்றி நாங்கள் மீண்டும் ஒரு முறை நாங்கள் முன்னிய தற்போதைய அரசு அல்லது எதிர்காலத்தில் முன்வைக்கப்பட்ட யோசனைகள் என்ற அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற போது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாக முன்னைய காலத்தில் கிடைத்த அஸ்வெசும தற்போதைய அரசு ஐயாயிரம் ரூபாவாக அதிகரித்திருக்கின்றது. அதே நேரத்தில் ஐயாயிரம் ரூபாவாக முன்னைய அரசாங்கத்தில் காணப்பட்ட அஸ்வெசும கொடுப்பனவு தற்போதைய அரசாங்கத்தில் மாற்றம் கொண்டு வராமல் அதுவும் ஐயாயிரம் ரூபாவாக மாற்றப்பட்டிருக்கின்றது. இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவுகளுக்கான வருட நீடிப்புகள் செய்யப்பட்டிருக்கின்றது. எல்லைகள் குறிப்பிடப்படவில்லை. எண்ணாயிரத்தி ஐநூறு ரூபாவாக முன்னைய ஆட்சி காலங்களில் பெற்ற அஸ்வெசும கொடுப்பனவு தற்போதைய அரசாங்கத்தில் பத்தாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. பதினையாயிரம் ரூபாவாக முன்னைய ஆட்சி காலங்களில் பெற்ற அஸ்வெசும கொடுப்பனவுகள் தற்போதைய அரசாங்கத்தில் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அதிகரிப்புகள் யாவும் தற்போது பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். இது கூட புதிய அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டத்தில் மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் பெரும்பாலும் உள்ளதாகவே அனைத்து கருத்து கணிப்பாளர்களாலும் கூறப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் அஸ்வெசும பயனாளிகளுக்காக இருநூற்றி முப்பத்தி ரெண்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய்களை அனுர அரசாங்கம் ஒதுக்கி இருக்கின்றது. எனவே இந்த இருநூற்றி முப்பத்தி ரெண்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய்கள் என்பது அநேகமாக இந்த பயனாளிகளுக்கான இந்த கொடுப்பனவுகள் இன்னும் அதிகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. ஆக இதன்படி அஸ்வெசும பயனாளிகளுக்கான கொடுப்பனவுகள் அதிகரிக்குமா என்று நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தால் அநேகமாக அதிகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் Budget பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களால, அதாவது பாராளுமன்றத்தில் அது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இனிவரும் காலங்களிலே மேலும் அமைச்சரவை அங்கீகாரங்களை பெற்று அது நடைமுறைப்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. புலமை பரிசில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு அடுத்த உதவித்தொகைகளை கூட்டியிருக்கிறார். இதுவரை காலமும் எழுநூற்றி ஐம்பது ரூபாவாக பெற்று வந்த புலமை பரிசில் மாணவர்கள் அந்த புலமை பரிசில் உதவித்தொகை இனிவரும் காலங்களிலே இருநூற்றி ஐம்பது ரூபாய் மேலும் அதிகரிக்கப்பட்டு அது ஆயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது ஒரு இதுவும் ஒரு சிறப்பான யோசனை. சிறு தொழில் பெருவெள்ளம் என்பது போல இதுவும் அவர்களுடைய எதிர்காலத்தில் ஒரு சிறப்பாகவும் அவர்களுக்கு ஒரு உந்து சக்தியாகவும் அமையும். முதியோர்கள் கொடுப்பனவு மூவாயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இது அடுத்த ஏப்ரல் மாதத்திலிருந்து கொடுப்பனவுகளுக்கான வழங்கப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் எதிர்பார்த்து எதிர் எதிர்பார்க்கலாம். எனவே இந்த புதிய வரவு செலவு திட்டம் வரவு செலவு திட்டம் என்ற அஸ்வ வரவு செலவு திட்டம் அஸ்வெசுவை சேர்ந்த பாடசாலை மாணவர்கள், முதியோர்கள், நோயாளிகள் தொடர்பில் கரிசனை கவனம் செலுத்தியிருக்கின்றது ஒரு மகிழ்ச்சியான விடயம். எனவே நாங்கள் முடிவாக பார்க்கின்ற போது இந்த அஸ்வெசும திட்டம் தற்போது வழங்கப்பட்டிருக்கின்ற திட்டத்தை விட மேலும் அதிகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் பெரும்பாலும் இருப்பதாக கூறப்படுகின்ற கூறப்படுகின்றது. எனவே இனி வருகின்ற நாட்கள் மாதங்கள் மாதங்களில் அது நடைமுறைக்கு சாத்தியப்பாடாக இருக்கின்றது. ஒரு தொகுப்பு நிலையாக நாங்கள் பார்க்கின்ற போது கர்ப்பிணி தாய்மார்களுக்கான போசாக்கு சத்துணவு திட்டத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா ஏழாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பண்டிகை காலத்தில் லங்கா சதோசா ஊடாக உணவுப் பொதிகளை பெறுவதற்கு, அதாவது எதிர்வரும் புதுவருட புதுவருட சித்திரை புத்தாண்டுகள் காலப்பகுதியில் லங்கா சதோசாவில் ஒரு உணவுப் பொதி வழங்கப்படுகிறது. அது குறைந்த விலையில நிறைந்த பொருட்களை உள்ளடக்கி இருக்கின்றது. மலையக தமிழ் இளைஞர்கள் யுவதிகளுக்கான ஒரு தொழில் வாய்ப்பையும் வாழ்வாதாரத்தையும் உள்ள உட்கட்டமைப்பு வசதிகளையும் அபிவிருத்திக்காக இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பெருந்தோட்ட வீடமைப்பு மற்றும் உட்கட்டமைப்பு அபிவிருத்திகளுக்காக நாலாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஏழு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. வடமாகாண கிராம மற்றும் உட்புற வீதிகள் அபிவிருத்தி பால அபிவிருத்திக்காக ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த அஸ்வெசும திட்டம் பெறுகின்ற பயனாளிகள் அநேகமாக இந்த Budget வெற்றியடைந்ததன் காரணமாக பல அதிகரித்த கொடுப்பனவுகளை பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இன்னும் சில நாட்களில், வாரங்களில், மாதங்களில் எதிர்பார்த்திருக்கலாம். இதைவிட நாங்கள் ஒரு முன்னர் கூறின ஒரு சிறப்பான செய்தி, வறுமை பகுப்பாய்வு மையம் செபா சிஇபிஏ என்கின்ற ஒரு அமைப்பு வெளியிட்ட ஒரு கருத்து சமூக பாதுகாப்பு வலையமைப்பை மேலும் விரிவாக்க வேண்டும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அஸ்வெசும பயனாளிகளை மேலும் அதிகரிக்க வேண்டும், அவர்களுக்கு வழங்கப்பட்ட தொகைகளை மேலும் அதிகரிக்க வேண்டும் என்ற கருத்தை அது முன்வைத்திருக்கின்றது. அது எவ்வாறான அறிக்கையை முன்வைத்திருக்கின்றது என்று சொன்னால், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் இறுதியில் இலங்கையின் வறுமை நாற்பத்தி ஐந்து தொடக்கம் ஐம்பத்தி ரெண்டு வீதத்துக்கு இடையில் அதிகரித்து காணப்பட்டது. எனவே அந்த வறுமை பகுப்பாய்வு மையம் சி சிஇபிஏ என்ற அந்த மையம் வெளியிட்ட அறிக்கையை தெரிவி தெரிவித்திருப்பது அதன்படி சமூக பாதுகாப்பு வலையமைப்பை மேலும் விரிவாக்க வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அஸ்வெசும நன்மை திட்டத்தை பெற்றுக் கொள்கின்ற இரண்டாயிரத்தி அறுநூறு குடும்பங்களை மையமாக கொண்டு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் அதில் நான்கு குடும்பங்கள் மாத்திரம் குறித்த சலுகை தொகையை பயன்படுத்தி பணம் ஈட்டும் வழிமுறையை அமைத்துக் கொண்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. எனவே அஸ்வெசும திட்டத்துக்கு மேலதிகமாக பணம் ஈட்டுவதற்கான ஏதேனும் ஊக்கத்தொகை வழங்கப்பட வேண்டும் என எனவும் வறுமை பகுப்பாய்வு மையம் பரிந்துரைத்துள்ளது. அதாவது இதை என்ன செய்திருக்கின்ற சொன்னால், அவர்களுக்கான ஊக்கு ஊக்கத்தொகையை அதிகரிக்க வேண்டும் என்று சொல்லி அரசுக்கு ஒரு பரிந்துரையை முன்வைத்திருக்கின்றது. அஸ்வெசும நலன் திட்டத்தை பெற்றுக் கொள்பவர்கள் குறித்த தொகையை மின்சார கட்டணத்துக்கு இருபத்தைந்து வீதமும் உணவுக்காக பதினாறு வீதமும் ஒதுக்கின்றனர். இதன் காரணமாக வறுமை தொடர்பில் தொடர்ந்தும் உரிய அதிகாரிகள் அவதானம் செலுத்த வேண்டும். எவ்வாறாயினும் இலங்கையின் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வறுமை நான்கு வீதம் வரையில் வீழ்ச்சியடைந்திருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் பின்னர் குறிப்பிட்ட அளவு அதிகரித்துள்ளது. எனவே என்ன என அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளது.